ஒத்தாசை தரும் உதவி புரியும் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் 1 பேதுரு 4:10. ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். அன்பு மக்களே, உதவி செய்கிற மனப்பான்மை நமக்கு வேண்டும். மனசார முடியாதவர்களுக்கு நம் உதவிகளை செய்ய வேண்டும். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அவன் கொடுத்ததை கர்த்தர் நிச்சயம் திரும்ப தருவார். உதவியற்றவர்களுக்கு உதவுங்கள், நன்மை செய்ய நாடுங்கள். நம்முடைய ஆண்டவர் நன்மைகளை செய்கிறவராக சுற்றி திரிந்து ஊழியம் செய்தார். ஒருவர் கஷ்டப்படும் போது, வேதனைப்படும் போது, ஆபத்தில் இருக்கும்போது நாம் உதவி செய்ய வேண்டும். ஒருவருக்கொருவர் உதவி செய்ய நாட வேண்டும். யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்தான். ஜபத்தின் மூலமாக நண்பர்களுக்கு உதவினான். ஜபத்தினாலே உதவினார், ஆண்டவரிடத்தில் நாடினார். இதற்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? யோபுக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதம், நன்மைகள் கிடைத்தது. நாமும் நம்மால் இயன்ற உதவிகளை மற்றவர்களுக்கு செய்வோம். மற்றவர்களுக்கு ஜபத்திலே தாங்குவோம். மற்றவர்களை நேசிப்போம். ஒருவரை ஒருவர் பட்சமாய் தாங்குவோம். ஜபத்திலே உதவி செய்வோம். நன்மைகள் புரிவோம். நம் வாழ்வில் நன்மைகள் பயக்க கர்த்தர் அருள் செய்வார். ஆமென்.